அவருடைய உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளாகிய உங்கள் அனைவருக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கங்கள். பாலக்கரையில் நடக்கின்ற இந்த பொதுக்கூட்டத்திலே இன்றைக்கு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். வருகை தந்திருக்கின்றவர் யார்? இவருக்கு புதுசாக நான் சொல்லி தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் RS Rajakannappan என்று சொன்னால் தென் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான், பல தலைவர்களோடு பழகியவர், தன்னுடைய மனதில் பட்டதை எந்த ஒளிவு மறைவும் இல்லாமல் இது சரி தலைவரே, இது தப்பு தலைவரே என்று சொல்லக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு செயல் வீரர் இங்கே வருகை தந்திருக்கின்றார். சமீபத்தில் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய தலைமையில் நடந்த மீனவர் மாநாடு வெற்றிகரமான மாநாடாக நடத்தி காட்டிய ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான் இன்றைக்கு நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் அமைச்சராக அந்த காலத்தில் இளைய பருவத்தில் அவர் ஒரே அமைச்சராக இருந்து அவர் கையாண்ட துறை, ஒரே நேரத்தில் அவர் கையாண்ட துறை அது PWD, highways, EB என்று மிகப்பெரிய துறைகள் மூன்றையும் கையாண்ட ஒரு மிகப்பெரிய ஜாம்பவான். இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருடைய அமைச்சரவையில் இன்றைக்கு மிக சிறப்பான ஒரு அமைச்சராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்களை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதை நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக சட்டமன்றத்திலே தன்னுடைய மானிய கோரிக்கையின் பேது பேசும் பொழுது அவர் மிக யதார்த்தமான மொழியிலே, மிக அந்த யதார்த்தமான நடையிலே தன்னுடைய துறையை சார்ந்த அந்த தகவல்களெல்லாம் எடுத்து வைப்பதில் வல்லவர். அங்கே இருக்கின்ற அந்த சட்டமன்றத்தை சார்ந்திருக்கின்ற மற்ற இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற அந்த உறுப்பினர்களும் இவர் பேச எழுந்தார் என்று சொன்னால், ஏன்னா அனாவசியமான எந்திரிக்க மாட்டார். எப்பயாச்சும் கருத்தை நம்ம சொல்லணும், நம்ம தலைவர் விட்டு கொடுக்காம பேசணும், நம்மளுடைய இயக்கத்தை கட்சியை விட்டு கொடுக்காமல் பேசணும் ஒரு நிலைமை வரும்பொழுது மட்டும்தான் எந்திரிப்பார். ஆனால் அவர் எந்திரிச்சாருன்னா ஆணித்தரமாக அவர் பேசுகிற பேச்சில் எதிர்கட்சிக்காரங்க வாயை மூடிட்டு உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரியான பேச்சாக அண்ணனுடைய பேச்சு அந்த சட்டமன்றத்தில் அமையும். அதை பல நேரங்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். குறிப்பாக நம்முடைய இயக்கத்தினுடைய வருங்காலம், எதிர்காலம், இந்த இயக்கத்தை, இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தவிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் உயர் திரு udhayanithistalin அவர்களுடைய அந்த உயர்வு என்று வரும்பொழுது அது மீது தனிப்பட்ட ஒரு அக்கறையை கொண்டிருக்கின்ற ஒரு அமைச்சர் தான் ஒரு மூத்த அமைச்சர் இங்கே அமர்ந்திருக்கின்ற அண்ணன் அவர்கள். ஈரோட்டில் நடைபெற்ற அந்த இடைத்தேர்தலில் அவருடைய பணியை கண்கூடாக நாங்கள் பார்த்தோம். என்னதான் நாங்கள் எங்கள் பகுதியில் நாங்கள் வேலையை பார்த்து கொண்டிருந்தோம் என்று சொன்னாலும் அவருக்கென்று ஒதுக்கப்பட்டிருக்கின்ற அந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மக்களாக இருந்தாலும் அங்கே சார்ந்திருக்கின்ற அந்த இயக்க தோழர்களெல்லாம் அவர் எப்படி வேலை வாங்கினார் அப்படிங்கிற எங்களுக்கு எடுத்து சொல்லுவாங்க. அதை பார்த்து நாங்களும் நாங்கள் வேலை பார்த்த அந்த பகுதியிலே அந்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்தோம் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயத்திற்கெல்லாம் ஒரு ரோல் மாடல் அமைச்சராக இருக்கக்கூடியவர் தான் இங்கே வருகை தந்திருக்கின்ற அண்ணன் ராஜ கண்ணப்பன் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கு அவர், அதுவும் குறிப்பாக இன்றைக்கு என்னுடைய தந்தை மறைந்த நாள், என்னுடைய தந்தை anbil Poyyamozhi அவர்கள் மறைந்த நாள். அதே போன்று பெருமையோடு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய இயக்க தலைவர், நம்மை நாளும் இயக்குகின்ற தலைவர், இன்றைக்கு தான் இயக்கத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட நாள் இந்த நாள் தான். 5 ஆண்டுகள் முடிந்து 6வது ஆண்டில் அடியெடுத்து வைக்கின்ற நாள். ஆக இந்த நாட்களில் இன்றைக்கு நம்முடைய குடும்பத்தினுடைய ஒரு அங்கமாக இருக்கின்ற அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள் இங்கே உரையாற்ற வருகை தந்திருக்கின்றார். மிகவும் ஒரு பெருமையான விஷயம். அடுத்த ஆண்டு 2024 நடைபெற இருக்கின்ற ஒரு நாடாளுமன்ற தேர்தல், அதை நாடாளுமன்ற தேர்தல் என்று சொல்வதை காட்டிலும் அது ஒரு போர் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். நான் கூட ராஜகண்ணப்பன் பேசினேன்னா, அவர் ராமநாதபுரத்தம் பகுதியிலேருந்து வர்றார். நான் கூட கேட்டேன், என்னென்ன ராமேஸ்வரத்தில் வந்து மோடி நிற்க போகிறாருன்னு ஒரே பேச்சாக இருக்குது, என்னென்ன நீங்கள் என்னென்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டேன். அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, தம்பி மோடி அங்கே வந்து நிற்கணும் தம்பி, நின்னாதான் திராவிட இயக்கம்னா என்னன்னு என்னால் காட்ட முடியும், ராஜகண்ணப்பனா நான் யாருன்னு காமிக்கிறதுக்கு எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு தம்பி அப்படின்னு சொன்னார் அவர். அந்த அளவுக்கு நெஞ்சுரம் கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள் முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு இன்னைக்கு அவரை பற்றி நாம் பேச வந்திருக்கோம். நாம kalaignar அவர்கள் பல பேரோட பழகியிருக்கிறார், பல தலைவர்களோட பழகியிருக்கிறார், அவருடன் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் பழகியிருக்கிறார்கள். ஆனால் அண்ணன் ராஜகண்ணப்பன் என்று வரும்பொழுது தலைவர் கலைஞருடைய இதயத்தில் தனக்கென்று ஒரு தனி இடத்தையே அவர் பெற்றிருக்கிறார் அண்ணன் ராஜகண்ணப்பன் அவர்கள். ஆக அப்படிப்பட்ட அண்ணன் அவர்கள் இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சருடைய இதயத்திலும் இடம் பெற்றிருக்கின்றார். ஏன் வருங்காலத்தில் தமிழகத்தில் வழிநடத்திருக்கின்ற நம்முடைய சின்னவருடைய இடத்திலும் இன்னைக்கு தனியாக ஒரு இடத்தை அவர் பெற்றிருக்கின்றார். kalaignar அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த நியாய தர்மம் என்பதை அதிகம் பார்க்கக்கூடியவர் நம்முடைய முத்தமிழ் kalaignar அவர்கள். குறிப்பாக பத்திரிகை துறையை சார்ந்திருக்கின்ற ஒரு மூத்த ஒரு ஆசிரியர் நம்முடைய தலைவர் அவர்கள். குறிப்பாக பத்திரிகையில் நம்மளை பற்றி ஒரு இல்லாததும் பொல்லாததுமா ஒரு செய்தி வருது அப்படின்னா அது உண்மை இல்லை என்று வரும்பொழுது பல பத்திரிகை அதுக்கு மறுப்பு தெரிவிக்கிறதுலாம் கிடையாது. அப்படியே விட்டுருவாங்க, சரி சொன்னது சொன்னதான்ப்பா விடுப்பா அப்படின்னு போயிடுவாங்க, அதை மறுப்பு தெரிவிக்க மாட்டாங்க. ஆனால் முத்தமிழர் kalaignar அவர்கள் முரசொலியுடைய ஆசிரியராக இருந்த பொழுது அன்றைக்கு சட்டமன்றத்திலே மாதா கவுடர் என்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்தை சார்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அன்றைக்கு முரசொலியில் ஒரு தலையங்கம் வந்துருச்சு, ஒரு செய்தி வந்துருச்சு. அந்த செய்தி பக்தவச்சலம் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்து அவர் பற்றிய ஒரு செய்தி. அந்த செய்தி ஒரு தவறான செய்தியாக அது பதிவாயிடுச்சு. அது சட்டமன்றத்தில் உரிமை குழு அந்த பிரச்சனையை வந்து அந்த மாதா கவுண்டர் என்கின்ற அந்த சட்டமன்ற உறுப்பினர் எழுப்பும் பொழுது kalaignar உடனடியாக அந்த சட்டமன்றத்தை எந்திரிச்சுன்னு சொன்னார், ஆமாம் அந்த உறுப்பினர் சொன்னது உண்மைதான், தவறான செய்தியை என்னோட முரசொலியை சார்ந்திருக்கின்ற ஒரு துணை ஆசிரியர் அதில் இடம்பெற செய்து விட்டார். பக்தவச்சலத்தை பற்றி வந்த அந்த தவறான செய்திக்கு உடனடியாக நான் மறுப்பு தெரிவிப்பேன் என்று சொன்னது மட்டுமல்லாமல், செய்தது ஒரு துணை ஆசிரியர் என்று சொன்னாலும் ஒரு மூத்த ஆசிரியராக அதுக்கான பொறுப்பை நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லி அடுத்த நாளே அந்த முரசொலியில் அதுக்கான மறுப்பை தெரிவித்தவர் தான் நம்ம முத்தமிழர் kalaignar அவர்கள். ஆக இப்படி அவருக்கு என்று இன்றைக்கி நம்முடைய மாநகர கழக செயலாளர் சொன்னது போல பல பன்முகம் உண்டு. அந்த பன்முக தலைவராக இருந்த பொழுதெல்லாம் அதற்கெல்லாம் நியாயம் கற்பித்தவர். நான் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்றேன், நான் ஒரு முரசொலி என்கின்ற அந்த பத்திரிகைக்கு ஆசிரியராக இருக்கின்றேன் என்று வரும் பொழுதெல்லாம் அதில் தவறு என்று சொன்னால் அதை ஒற்றுக்கொள்கின்ற அந்த மனதைரியம் யாருக்கு இருந்தது என்று சொன்னால் அன்றைக்கு நம்முடைய முத்தமிழர் kalaignar அவர்களுக்கு இருந்தது. இப்படி பல செய்திகள் அவருடைய வரலாறை பற்றி நாம் அதிகம் சொல்லலாம். இன்றைக்கு அவர் நமக்கு காட்டியிருக்கின்ற பாதை தான் திராவிட இயக்க பாதை. இந்த திராவிடன் அப்படின்னு சொன்னாலே இன்றைக்கு ஒரு கூட்டத்துக்கு வந்து ஒரு பயம் வருது. நம்மளை பார்த்து இல்லாதையும் பொல்லாதையும் நம்மளை பற்றி பொய் தகவலை சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்க பல நேரம் அவங்கள்ட்ட கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் சொல்கிறது பொய்யா இருக்கே, திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி இப்படி ஒரு செய்தி சொல்கிறீங்களேங்கும் போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சொல்கிறத சொல்லிட்டு போவோம், 100 பேர் ஒரு 10 பேர் நம்ப மாட்டாங்களா என்பதுதான் அவருடைய அரசியலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அதையெல்லாம் முறியடிக்கின்ற அந்த பணிகள் தான் இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இன்றைக்கு பயணித்து கொண்டிருக்கின்றார், உழைத்து கொண்டிருக்கின்றார். மறந்திருக்க மாட்டீங்க, சட்டமன்ற தேர்தல் முடிந்து உங்களுடைய ஆதரவோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வந்தோடனே அவர் இட்ட முதல் கையெழுத்தே, முதலமைச்சராக பொறுப்பேற்று நேராக கோட்டைக்கு போட்டு அவர் போட்ட முதல் கையெழுத்தே பார்த்தீங்கன்னா, கட்டணமில்லா பேருந்தில் என்னுடைய தாய்மார்களெல்லாம் பயணம் செய்ய வேண்டுங்கிறது தான் அவர் போட்ட முதல் கையெழுத்தே. ஆக இப்படி தொடர்ந்து தாய்மார்களுக்காக பல திட்டங்கள். ஏன் இப்போ ஒரு 4 நாட்களுக்கு முன்பு கூட பார்த்தீங்கன்னா காலை சிற்றுண்டி அப்படிங்கிற ஒரு திட்டம் ஏறத்தாழ 30,000க்கும் மேற்பட்டிருக்கின்ற அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கு 1ஆம் வகுப்பிலிருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கின்ற மாணவர்களுக்கு காலை இலவசமாக அந்த காலை சிற்றுண்டியை வழங்குகின்ற திட்டத்தை இன்றைக்கி அவர் தொடங்கி வைத்திருக்கின்றார். கட்டணமில்லா பேருந்தில் பல தாய்மார்கள் போயிருப்பீங்க, நீங்கள் வேலைக்கு போவீங்க நீங்கள். ஆனால் வேலைக்கு போகும்போது உங்களுக்கு இருக்கின்ற அந்த மனத்தில் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கவலை என்ன, பாதி உங்களுக்கு சந்தோஷம்தான். ஏன்னா இன்றைக்கி பல ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, ஒரு தாய்மாருக்கு ஆவரேஜாக ஒரு மாதத்துக்கு 888 ரூபாய் அவர்கள் மிச்சப்படுத்துகிறார்கள் இந்த இலவச கட்டண பேருந்துனால அப்படின்னு சொல்கிறாங்க அவங்க. ஆக ஆனால் அப்படி போகும்பொழுது பாதி சந்தோஷம் இருக்கும். ஆனால் மீதி ஒரு கவலை என்னென்னா, நம்ம பாட்டு கிளம்புற 7:30 மணிக்கெலாம் வேலைக்கு வந்துட்டோமே, நம்ம பாட்டு 8 மணிக்கெலாம் வேலைக்கு போயிட்டோமே, பிள்ளைக்கு நம்ம சமைச்சு வைக்கலையே, நேற்று வச்சு அந்த பழைய சோறு தானே நம்ம வச்சுட்டு போயிருக்கிறோம், பிள்ளை சாப்பிட்டுச்சா என்னன்னு தெரியலையே, வெறும் வயிற்றோடு அதை பள்ளிக்கூடத்துக்கு போகுமே ஒரு கவலை இருந்திருக்கும். ஆனால் இன்றைக்கு அந்த கவலையெல்லாம் போக்குகின்ற விதமாக 30,000 பள்ளியில் ஏறத்தாழ 17 லட்சம் மாணவர்களுக்கு இனி காலை சிற்றுண்டி வழங்கப்படும் என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இன்றைக்கு நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அறிமுகப்படுத்தியிருக்கின்றார், செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார். தாய்மார்களுடைய எண்ணமெல்லாம் ஒன்றே தான், நாம் பிள்ளைய பெற்றோம், ஆனால் பெக்காத தாயாக அந்த தமிழ்நாட்டுடைய தாயுள்ளம் கொண்ட அந்த முதலமைச்சர் காலை சிற்றுண்டியும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார் என்று இன்றைக்கு வாயார இன்றைக்கு வாழ்த்துவதை எங்களால் கண்கூடாக பார்க்க முடிகின்றது. இப்படி தொடர்ந்து ஏன் செப்டம்பர் 15ஆம் தேதி நம்முடைய அறிவாசான் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் அன்னைக்கு தேர்தல் வாக்குறுதியாக சொன்னது, குடும்ப தலைவிகளுக்கெல்லாம் மகளிர் உரிமை தொகையை நாங்கள் வழங்குவோம், மாதம் மாதம் 1000 ரூபாய் என்று சொன்னார். இன்றைக்கு kalaignar மகளிர் உரிமை திட்டம் என்கின்ற மாதம் 1000 ரூபாய் வழங்குகின்ற திட்டத்தை வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து நம்முடைய தாய்மார்களாம் பெற இருக்கின்றார் என்று சொல்லும் பொழுது, இப்படி பார்த்து பார்த்து இந்த அரசாங்கம் என்பது மகளிருக்கான ஒரு அரசாங்கமாக இருக்கின்றது. அன்றைக்கு முத்தமிழர் kalaignar அவர்கள் தான் சொத்துல நம்முடைய தாய்மார்களுக்கும் சம பங்கு வழங்க வேண்டும் என்பதை 89ல் கொண்டு வந்தார். இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவே இன்றைக்கு அதை ஃபாலோ பண்ணுது. இன்றைக்கி ஒட்டுமொத்தமாக இந்தியாவே எப்படி இவரால் இந்த காலை சிற்றுண்டிங்கிற திட்டத்தை கொண்டு வர முடியுது? உண்மைதான், ஒரு வருஷத்துக்கு ஏறத்தாழ 400 கோடி ரூபாய் கூடுதல் செலவு உண்டு என்று சொன்னாலும் எல்லா அதிகாரிகளும் முதலமைச்சர் சொன்னாங்களா, ஏங்க இந்த காலை சிற்றுண்டி இப்போ தேவைதானா, இதை தள்ளி போடலாமே, வருஷம் வருஷம் 400 கோடி ரூபாய் நம்ம கூடுதல் செலவு ஆகுமே என்று சொல்லும் பொழுது முதலமைச்சர் சொன்னாராம், எத்தனை திட்டங்கள் இருந்தாலும் சரி எனக்கு இந்த காலை உணவு திட்டம்தான் தேவை, இதை நான் நடைமுறைப்படுத்தியே தீர்வேன் என்று இன்றைக்கு அதை செய்து கொண்டிருக்கின்றவர் தான் நம்முடைய தாயுள்ளம் கொண்ட tamilnadu டைய முதலமைச்சர் அவர்கள். இப்படி தொடர்ந்து அவர் என்னென்ன திட்டங்களை அவர் கொண்டு வருகிறாரோ அந்த திட்டத்துக்கெல்லாம் வலு சேர்க்கும் விதமாக வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பொதுமக்களாக இருந்தாலும் சரி, குறிப்பாக தாய்மார்களாக இருந்தாலும் சரி, அவருடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற விதமாக தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய தோழமை கட்சிக்கும் வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆக அந்த வகையிலே இன்றைக்கு வருகை தந்திருக்கிற நீங்கள் அதை மனதில் ஏந்தி கொண்டு செல்லுங்கள். அடுத்தபடியாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் ராஜ கண்ணப்பன் அவர்கள் உங்களிடையே உரையாற்ற நம் அனைவரின் சார்பாக, குறிப்பாக Trichy தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்று இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.